இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஒரு சிலை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி பண்ணாலும் 4 நாள் ஆகிடும்.
மழை பெஞ்சா
மழை பெஞ்சா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, எப்படி பண்ணுங்க?
அதேமாரி இது மழையிலேயும் வந்து வெளியே வைக்க முடியாது, எல்லாம் கரைஞ்சி போயிடும்.
ஆமாண்ணா,
அந்த அளவுக்கு பாதுகாப்பு பண்ணி எங்கள் சிலை நாங்கள் சதுர்த்திக்கு 10 வரும் பக்தர்களுக்கு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா புளிமலை கொஞ்சம் மாதிரி கல்வெட்டு சிலைங்க ஃபினிஷிங்காக அடிச்சிருக்காங்க. தலாபா கட்டோட தலாபா கட்டுன்னு பெயிண்ட் அடிக்கல, அங்கேயே அடிச்சாலும் ஃபினிஷிங்காக இருப்பார், பக்காவாக இருக்காரு பார்க்கறதுக்கே. Welcome to channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா விநாயகர் சிலை செய்கிறதுக்கு தான் வந்துக்கிறோம். கேசவன் விநாயகர் சிலை தயாரிக்கிற இடத்துக்கு தான் நீங்கள் வந்துக்கிறோம். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குது பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு, ராசிபுரத்துலேருந்து சேலம் ரோட்லேருந்து பைபாஸ் ரோடு வந்தீங்கன்னா இருக்கும். இங்கே பாருங்க, டீட்டெயில்ஸ்லாம் வந்து பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க. அண்ணன்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இங்கே பாருங்க, நம்மளுக்கோசம் வந்து சிலையை தூக்கி வச்சு காமிக்க போகிறாங்க. பாருங்க, வச்சாச்சு, பிரம்மாண்டமாக இருக்காரு பாருங்க இங்கே. ஸோ நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இந்த கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அண்ணா, நானே தூக்கி வச்சேன், வெயிட்டாக எனக்கு ரொம்ப.
ஆனால் வெயிட் இதெல்லாம் வரும். வந்து ஒரு இப்போ பார்க்க போனால் உங்களுக்கு வந்து ஒரு டன் வரும்.
ஆமாண்ணா, நானே ரொம்ப இது பண்ணேன், எனக்கு ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சுண்ணா, எப்படி தூக்கி வைக்க முடியுங்கண்ணா?
ஒரு டன் வரும். ஒரு டன் வரும். அதேமாதிரி தூக்கி வைக்கிறதா இருந்தாலும் நல்லா பார்த்து தான் தூக்கி வைக்கணும். உடஞ்ச இதெல்லாம் இதாகிடும்.
ஆமாண்ணா, இப்போ பாருங்க.
நல்லா பார்த்து பத்திரமா தான் தூக்கி வைக்கணும்.
ஓகேண்ணா,
அதேமாரி வர 21 சதுர்த்தி, அது சதுர்த்தி.
ஓகேண்ணா,
இந்த சதுர்த்திக்கு நாங்கள் விநாயகர் சிலை செஞ்சு விற்றுட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
சிலை செஞ்சிகிட்டு இருக்கிறோம். இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஒரு சிலை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி பண்ணாலும் 4 நாள் ஆகிடும்.
மழை பெஞ்சா எப்போண்ணா?
மழை பெஞ்சா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, எப்படி பண்ணுங்க?
அதேமாரி இது மழையிலேயும் வந்து வெளியே வைக்க முடியாது, எல்லாம் கரைஞ்சி போயிடும்.
முடியல. ஆமாண்ணா.
அந்த அளவுக்கு பாதுகாப்பு பண்ணி எங்கள் சிலையை நாங்கள் சதுர்த்திக்கு 10 வரும் பக்தர்களுக்கு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வரும் பக்தர்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இங்கே சிலை செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ஓனரே நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்டயே எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணா, நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்குது கரெக்டாக?
நம்ம கடை rasipuram டு சேலம் போகிற பைபாஸ் NH-7, அந்த பைபாஸில் ATC டிப்போ பக்கத்தில் ஒரு கோழி பண்ணையில் நம்ம குடோன் இருக்குது.
ஓகே, நம்மகிட்ட எத்தனை அடி தான் செஞ்சுட்டு இருக்கிறோம்ண்ணா நம்ம?
நம்ம வந்து ஒரு அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் செஞ்சிட்ருக்கிறோம். 10 அடிக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்டு அவ்வளோதான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா,
அதனால் 10 அடி வரைக்கும் தான் செஞ்சிட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. நம்ம சேனல் பேர் சொல்லி வந்தால் டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணிங்களாண்ணா நம்ம?
பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஸோ காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேர் சொல்லி வந்தீங்கன்னா அண்ணன் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார் நம்மளுக்கு.
நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு அப்ரூவ் கொடுத்த வகையில் வெறும் பேப்பர் கூழும் மாவும் வச்சு செஞ்சிட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
ஈஸியாக எளிதில் கரையக்கூடிய அளவுக்கு தண்ணி பட்டால் கரைஞ்சிரும் டக்குன்னு. அந்த அளவுக்கு வாட்டர் கலர் யூஸ் பண்ணி சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
வடநாட்டு முறையில் பிஓபியோ இந்த மாதிரி கரைய முடியாத ஒரு பொருட்களோ வச்சு நம்ம செய்கிறது கிடையாது. இது முழுக்க முழுக்க தமிழ் பாரம்பரியப்படி நாம் செஞ்சிட்ருக்கோம். ஒரு அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் நாம் இப்போ செஞ்சிட்ருக்கோம். தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்ம கொடுக்கறது நம்ம எஸ்ஆர்ஜி விநாயகர் சிலை தான் rasipuram.
ஸோ ஓகேங்கண்ணா. ஸோ கைஸ், அதான் கைஸ், நம்ம வந்து விநாயகர் சிலை வந்து நிறைய பார்த்தாச்சு. இன்னும் நிறைய நிறைய பார்ப்போம், வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க, பொம்மை மாடல் லுக்கா உட்காந்துருக்காரு சிலை பார்க்கறதுக்கு. கையில பாருங்க கொல்கட்டையோட செம்மையா இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் அன்னப்பறையோட இருக்கிறாங்க. செம்ம லுக்கா இருக்காரு பார்க்கறதுக்கு. அன்னப்பறையோட சூப்பரா லுக்காக இருக்காங்க. இங்க பாருங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காளை மாடு இருக்குது, நந்தி இருக்காப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கண்ணு இன்னும் வரையில, கண்ணு வரைஞ்சா இன்னும் செம்மையா இருப்பாரு பார்க்கறதுக்கு. தலப்பாக்கட்டோட கிரீட்டத்தோட உட்காந்துருக்காரு. இங்க பாருங்க, தலப்பாக்கட்டோட போட்டு மனுஷன் பாருங்க, மூசிக வாகனத்துல உட்காந்துருக்காரு பாருங்க. கிருஷ்ணனோட ரூபத்துல உட்காந்துருக்காரு பாருங்க. மயில் கொண்ட இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணனோட கொண்டை இருக்குது. இங்க பாருங்க, சங்கு சக்கரம் கையில, கிருஷ்ணனோட வெண்ணெய் அங்க பாருங்க இருக்குது. இங்க வெண்ணெய் குண்டத்தோட உட்காந்துருக்காப்புல, வெண்ணெய் குண்டா. இங்க பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர், இங்க பாருங்க, ஆஞ்சநேயர் ரூபத்துல கீழே உட்காந்துருக்காரு ஆஞ்சநேயர் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா செம்ம ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சு நல்லா இருக்காருப்புல. பாலாங்கால் மேல உட்காந்துருக்காப்புல இவர் பாருங்க. தூரம் பாருங்க, அதே மாதிரி அட்ராக்டிவா இருக்காரு பாக்குறதுக்கு. ஒரு லுக்கு தெரியுது பாருங்க. பேசணும்னு கண்ணு தான் வரையில செம்மையா இருக்காரு பாக்குறதுக்கு. இங்க பாத்தீங்கன்னா கழுகோட உட்காந்துருக்காரு, கழுகு நந்தி வாகனம். இங்க பாத்தீங்கன்னா கண்ணுலாம் வரைஞ்சி சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. மூசிக வாகனத்தோட செம்மையா உட்காந்துருக்காரு பாத்தீங்கன்னா. கையில பாருங்க சோழ ஆயுதம். இங்க பாருங்க மயிலோட இருக்காரு. இந்த பக்கம் சிங்கத்தோட இருக்காரு பாருங்க. சும்மா கண்ணாலே பேசுறாங்க இவர் வந்து பாத்தீங்கன்னா. இங்க பாத்தீங்கன்னா சிவலிங்கம் இன்னும் இவருக்கு இன்னும் கண்ணு வரையில. இங்க பாருங்க நந்தி எல்லாமே செம்ம லுக்கா இருக்காங்க பாக்குறதுக்கு. மூசிக வாகனம் இருக்காரு. பிள்ளையார் பாத்தீங்கன்னா நந்தி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காருங்க. இவர் பாத்தீங்கன்னா நந்தியோட இருக்காரு. பாத்தீங்கன்னா காளை மாடோட ஜல்லிக்கட்டு போற மாதிரி பாருங்க, மாடோட உட்காந்துருக்காப்புல. விநாயகர் பாத்தீங்கன்னா கண்ணு பாத்தீங்கன்னா நல்லா சொன்னா நல்லா லுக்கா இருக்குது பாருங்க. இந்த பக்கம் மயில் இருக்குது, இந்த பக்கம் சிங்கம் வாகனம் இருக்காரு பாருங்க. கொடிய ஆசீர்வதிக்காரு. நேரில் வந்து இப்படி பண்ணுவாரோ அதே மாதிரி இருக்காரு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ப்ளூ கலர் அதே மாதிரி இருக்காரு. இன்னும் அதே மாதிரி காளை மாடு தான். இன்னும் கண்ணு இன்னும் போடல, கண்ணு வரைஞ்சு இன்னும் நல்லா பாருங்க. இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, ஃபுல்லாக பண்ணல. ஸோ பாருங்க, பெரிய சிலை ஃபுல்லா. இவர் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, கையில பார்த்தீங்கன்னா ஆயத்தோடு நிற்கிறாரு. இங்க பாருங்க, அன்னப்பறவை செம்மையா நிற்கிறாரு பாருங்க.
ஸோ இங்கே பாருங்க, நல்லா சுற்றி சுற்றி பாருங்க, நல்லா பெரிய பெரிய பிள்ளையார் தான் வச்சிருக்காங்க. இன்னும் பாருங்க, இங்கெல்லாம் நல்லா இருக்கிறாரு. இங்கே பாருங்க, யானையோட இருக்காருங்க பாருங்க. ரியல் யானை, ரியல் யானை எப்படி இருப்பாலும் அதே மாதிரி பாருங்க. கண்ணில் வந்து சேடா பண்ணியிருக்காங்க. நல்லா காதில் பாருங்க, காதுலேயே பாருங்க, புள்ளி புள்ளி வச்சு நல்லா இருக்கிறாங்க பாருங்க. பார்க்கறதுக்கு யானை ரியல் யானை பிடிக்குமோ அதே மாதிரி இருக்காருங்க. இங்கே பாருங்க, யானையோட பாருங்க உட்காந்துருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கழுகு பாம்பு ரெண்டுமே இருக்காங்க. இந்த பக்கம் மாடு இருக்காரு போல. இங்க பாருங்க, பாருங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா பொம்பை மாடல இருக்கிற மாதிரியே செம்மையா உட்காந்துருக்காரு. இங்க பாருங்க, சிங்கத்தோட உட்காந்துருக்காரு. பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருக்குது பாருங்க. பாம்பே மாடல் லுக்கே இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த சிலையை பத்தி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னு. நான் சிலை பெயிண்டிங்லாம் எப்படின்னா சிலை லுக்கா இருக்குது, நான் செம்ம பார்க்கறதுக்கு.
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பாம்பே மாடலில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெயிண்டிங்கில் நம்ம தான் செஞ்சிட்ருக்கோம்.
ஓகேண்ணா,
இது வந்து புக் பண்ணிட்டாங்க கஸ்டமர் வந்து புக் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பாம்பே மாதிரி பெயிண்ட் பண்ணி கொடுங்க அந்த மாதிரி சொன்னனால நேச்சுரலாக பாம்பே எப்படி பெயிண்டிங் பண்ணுவாங்களோ அதே நேச்சுரல் பெயிண்டிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதான்
இது மாதிரி தமிழ்நாட்டிலே வேறு யாரும் பெயிண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் அடித்து கொடுத்துட்ருக்கோம்.
கஸ்டமர் சொல்கிற மாதிரி பண்ணி தருவீங்களா பெயிண்ட்லாம்?
கஸ்டமர் என்ன மாதிரி பெயிண்டிங் கேட்குறாங்களோ அந்த மாதிரி பெயிண்டிங் அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்கள் பெயிண்ட்லாம் கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதே மாதிரி பண்ணி தந்தோம் சொல்லியிருக்காங்க. நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க, பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க சிங்கத்தோட பெயிண்டிங் பாருங்க, ரியலாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் உண்மையான எப்படி பாரு அதே மாதிரி சிங்கம் இருக்குது. இங்கே பாருங்க, முடி கலர் எல்லாமே நேச்சுரலாகவே இருக்காங்க. இங்கே பாருங்க, கலர் பார்த்தீங்கன்னா விநாயகர் கலரும் அதே மாதிரி நேச்சுரலாக இருக்குதுங்க. உண்மையான விநாயகர் எப்படி பாரு அதே மாதிரி இருக்காருங்க. காளை மாடு பாருங்க, இந்த பக்கம் மாடு மாடு அதே மாதிரி இருக்காரு. கை போட்டு மாடு மேல செம்ம லுக்கா இருக்காரு பாக்குறதுக்கு விநாயகர். இங்கேயும் பாருங்க, பாம்பே மாடு ஸ்டைல்ல அதே மாதிரி உட்காந்துருக்காரு. பாம்பே மாடு ஸ்டைல்ல கையில பாருங்க, கையில பாத்தீங்கன்னா ஒரிஜினல் அப்படியே ரியல் உண்மையாலுமே இருக்க மாதிரி இருக்காரு. ஆசீர்வாதம் தராரு பாருங்க. இங்க நம்மளால நீங்க பாருங்க, வாகனத்துல பாடுற மாதிரி உட்காந்துருக்காரு பாருங்க. இவரு மாட்டோட வாகனத்துல பாடுற மாதிரி பாம்பே ஸ்டைலில் இவரு இருக்காருங்க பாருங்க. இங்க இருக்கிறது எல்லாமே டோட்டலா பாத்தீங்கன்னா பாம்பே ஸ்டைல தான் வச்சிருக்காங்க முக்கால்வாசி. பாத்தீங்கன்னா சிலைகளே பாத்தீங்கன்னா பாம்பே தான். சொல்லப்போனா பாம்பேக்கு நம்ம போக தேவையில்ல. மும்பையில் இருக்கிற மாடல் அப்படியே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு?
இங்க பாருங்க, நல்லா நல்ல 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 கலரா இருக்குது பாருங்க. பிளாக் கலர் கொடுத்து பாருங்க, இங்க பிரம்மாண்டமா இவர் உட்காந்துருக்காரு. இங்க பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஷேடோ பாருங்க, ஃபினிஷிங்கே அடிச்சிருக்காங்க. தலாபா கட்டோட, தலாபா கட்டுன்னு பெயிண்ட் அடிக்கல, அங்கேயே அடிச்சாலும் ஃபினிஷிங்காக இருப்பாரு, பக்காவா இருக்காரு பாக்குறதுக்கே. சிங்கத்தோட வாங்கின பக்கத்துல பாருங்க இவரும். இங்க பாருங்க, சிங்கத்தோட நகை பாருங்க, ஒரிஜினலா ரியாலிட்டி எப்படி நிஜமாலுமே எப்படி பாரு அதே மாதிரி இருக்காருங்க. இங்க பாத்தீங்கன்னா புலி மேல கொஞ்சம் மாதிரி கல்வெட்டு சிலைங்க பாருங்க. ஸ்டோனுக்கு பாரு, கல்வெட்டு மாதிரி தெரியுதுங்களா? புள்ளி புள்ளிவா வச்ச மாதிரி கல்வெட்டுங்க. இவர் பாருங்க, இவருக்கு ஒன்று கண்ணு வரையாம இருக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையோட உட்காந்துருக்காரு பாருங்க. அன்னப்பறவை ஸ்டைல் பார்த்தீங்கன்னா லுக்கு பாருங்க எப்படி இருக்காருன்னு. யானை பாருங்க ஒரு பக்கம் இருக்காரு பாருங்க. காது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பட்டர்ஃப்ளை இருக்குன்னு தானே, பட்டாம்பூச்சி அந்த மாதிரி இருக்குதுங்க இவர் காது பார்த்தீங்கன்னா. அப்படியே தும்பிக்கிலேருந்து இங்கே பாருங்க கலசம் வச்சிருக்காரு. இங்க பாருங்க, ஆயத்தோட சூப்பராக இருக்காருங்க பாக்குறதுக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களா, இங்க பாருங்க பல்கா இருக்காரு பாருங்க. இவர் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்காருங்க பாக்குறதுக்கு, உண்மையான பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்காருங்க. சிங்கம் வாங்கினதோட இருக்காரு. அங்க பாருங்க, சொல்ல போனா நம்ப மாட்டீங்க, இங்க வந்து பாருங்க, பாருங்க நீங்களே, உண்மையான பொம்மை மாடலுங்க இதாங்க. இவர் தாங்க அவரு. சோபா மேல உட்காந்து, சோபா ரெண்டு பக்கமும் சிங்கம் இருக்காங்க. இன்னும் சிங்கத்தை இன்னும் பெயிண்ட் பண்ணல ஃபுல்லாமே, இன்னும் பெயிண்ட் பண்ணி ஃபுல்லா கண்ணு வரைஞ்சா சூப்பரா பாருங்க பாக்குறதுக்கு. ரியலா எப்படி பாரு அதே மாதிரி இருக்காரு. இப்போ நம்ம இதுலயும் பாருங்க, ப்ளூ கலர்ல வந்து சிவன் மாதிரியே இருக்காருங்க பாருங்க. திரிசூலம் பாருங்க, திரிசூலம் வந்து நெத்திப்பட்டையில போட்டு இங்க பாருங்க சூப்பரா பிரம்மாண்டமா உட்காந்துருக்காரு பாருங்க. சிங்கத்தோட உட்காந்துருக்காரு இவர் பாத்தீங்கன்னா அட்ராக்ஷனா இருக்காருங்க பாக்குறதுக்கு, செம்ம பிரம்மாண்டமா இருக்காங்க. ஸோ நண்பர்களே இங்க பாருங்க, எல்லா சிலையும் சூப்பர் சூப்பரா இருக்குதுங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.